வணக்கம் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா வந்து லாஸ்ட்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா வந்து நண்பர் வந்து வெள்ளியங்கிரி போயிருந்தார். கோயம்புத்தூர் பக்கத்தில் ஒரு நாற்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு சிவன், அங்கே இருக்கக்கூடிய சுயம்பு லிங்க சிவனை பார்க்கறதுக்காக நம்ம நண்பர்கள் போயிருந்தாங்க. என்னையும் கூப்பிட்டுருந்தாங்க. என்னால் போக முடியாமல் போயிடுச்சு ஒரு சில விஷயங்களால். அங்கே பார்த்தீங்கன்னாக்கா வந்து இப்போ நிறைய நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம், சரியான வந்து ஒரு பாதுகாப்பு வசதி இல்லை, மேலே போகிறவங்கலாம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து சில பேர்லாம் மூச்சு திணறலாம் ஏற்பட்டு இறந்துருக்காங்க அப்படின்லாம் நம்ம பார்க்குறோம். இது பார்த்தீங்கன்னா மெயின் காரணம் வந்து நிறைய பேர் வந்து நிறைய டாக்டர்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன உடல் உப உபாதைகள் இருக்குது, சக்கரை நோய் இருக்குது, அப்படிலாம் பார்த்தீங்கன்னா வீசிங் ப்ராப்ளம், மூச்சு திணறல் ப்ராப்ளம் இருக்குன்னா அவங்களாம் போகாதீங்கன்றாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கீழே பேஸ்லேயே பார்த்தீங்கன்னாக்கா வந்து பெண்கள் குழந்தைகள் செல்கிறதுக்கு தடையே விதிச்சிருக்காங்க. இப்போ ஆண்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து மேலே போகணும் அப்படின்போது பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஓரளவுக்கு உடம்பு ஆரோக்கியமாக இருந்தாலும் தொடர்ந்து மூச்சு தம் கட்டி மேலே ஏறி போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நெ நினச்சிட்டு நிறைய பேர் மேலே ஏறி போயிடுறாங்க. அப்படி போகக்கூடாது அப்படின்றதான் பார்த்தீங்கன்னா டாக்டர்களுக்கும் அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களும் சொல்கிறது என்னென்னா, தம் பிடிச்சி போகாதீங்க, முடியல அப்படின்னாக்கா மேக்ஸிமம் கீழே இருக்கிற அடிவாரத்தையே பார்த்துட்டு வந்துடுங்க. ரொம்ப டம் பிடிச்சி மேலே போய் உங்கள் உயிருக்கே வந்து உபாதை ஏற்படுத்தும் அளவுக்கு நீங்கள் பண்ணிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என் நண்பர் பார்த்தீங்கன்னாக்கா வந்து ரொம்ப சேஃபாக பக்காவாக போய் வந்தாங்க. ஆனால் கூட இருந்த ஒரு நண்பருக்கு மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு லேசான வந்து ஒரு காலில் சில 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 காயங்கள் ஏற்பட்டதாகவும் தலைவலி அது மாதிரி ஏற்பட்டதாக சொல்கிறாங்க. டாக்டர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மலை பார்த்தீங்கன்னா வந்து ஏழு மலைகள் இருக்கிறதாகவும், ஏழு மலை இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு ஆயிரத்தி எட்நூற்றம்பது மீட்டர் கிட்ட இது உயரம் இருக்குது கடல் மட்டத்துலேருந்து அப்படின்னும் போது இந்த மூச்சு திணறல் ஏற்படும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நுரையீரல் நுரையீரல் சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து கொஞ்சம் வீக்கம் ஏற்படும். அப்புறம் பார்த்தீங்கன்னா மூளை வந்து மந்தமாகும். மூளை வந்து ஒரு மது குடித்தா என்ன பண்ணுமோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மூளை வந்து வீங்கி மந்தமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் பதட்டம் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம என்ன பண்ணுறோன்னே தெரியாது அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா அங்கே வந்து எந்த ஒரு அமானுஷ்யமோ எந்த ஒரு இதுவுமே கிடையாது. சிவனை காணணும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முடிவு பண்ணி பார்க்குறீங்க அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா உங்கள் உடல் ஒத்து உழைக்க தான் பாருங்கள். இல்லை அப்படின்னாக்கா மேக்ஸிமம் வந்து கீழே அடிவாரத்தில் இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வந்து பார்த்துட்டு வந்துடலாம். இங்கே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பேருந்து நிலையம் போயிட்டீங்க அப்படின்னாக்கா வந்து அங்கேருந்தே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பூண்டி அந்த மலை அடிவாரத்துக்கு செல்றதுக்கான பஸ் இருக்குது. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து சுமார் ஒரு முப்பத்தெட்டு நாற்பது கிலோமீட்டர் இருக்கிறதா வந்து நண்பர் சொல்லியிருந்தார். என்னால் போக முடியாமல் போயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னாக்கா வந்து மேக்ஸிமம் இரவில் வந்து இந்த பயணத்தை வந்து தொடங்காதீங்க. முடிஞ்சால் வந்து விடிகாலம் தொடங்கி ஈவினிங்குள்ளே பார்த்துட்டு இறங்குற மாதிரி பார்த்துங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்க, நாலு மணி நேரத்தம் இல்லை ஒரு அஞ்சு மணி நேரம் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. நண்பர்களோட பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் ஆச்சுன்னு சொல்கிறாரு. மேக்ஸிமம் தண்ணீர் எடுத்துகிட்டு போங்க. இடையில எந்த ஒரு கடைகளும் பார்த்தீங்கன்னா சரிவர கிடையாது. இருந்தாலும் நிறைய விலைகள் இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து நிறைய இறப்புகள் ஏற்படுறதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா நான் வந்து உடம்பு நல்லா இருக்குது, நான் வந்து ஃபாஸ்ட்டாக ஏறிடுவேன், சீக்கிரம் போய் சிவனை பார்த்துருவேன்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக போகிறதுனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய பாதிப்புகள் ஏற்படுறதாகவும் நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம். அதனால் நீங்கள் போக போகிறீங்க அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னாக்கா வந்து மேக்ஸிமம் என்ன பண்ணுங்கள், வந்து கொஞ்சம் வந்து பொறுமையாக வந்து அங்கங்கே உக்காஞ்சி ஃப்ரெண்ட்ஸோட பேசிட்டு சாப்பாடு எதனா எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டுட்டு பொறுமையாக பொறுமையாக போனீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் பாதிப்பு கம்மியாக இருக்கும். இல்லை உங்களுக்கு வந்து ஒரு முதல் மலையே பார்த்தீங்கன்னா ரொம்ப நெட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி அந்த மலை ஏறும்போதே உங்களுக்கு எதனா உடல் உபாதைகள் எதனா இருக்குது அப்படின்னாக்கா தயவு செய்து வந்து நீங்கள் வந்து கீழே இறங்கிட்டு அடியில் இருக்கிற சிவனை அடியில் இருக்கக்கூடிய அந்த அடிவாரத்தையே வந்து பார்த்துட்டு இறங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நண்பர் சொல்லியிருக்காரு. நம்ம நண்பர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பேர் வந்து கூட்டாக போயிருந்தாங்க. அவங்க பார்த்தீங்கன்னாக்கா வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நம்ம கூட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. அங்கே போயிட்டு வந்த மறுநாள் தான் பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு நண்பர், வெள்ளூரை சேர்ந்த ஒரு நண்பர் கூட பார்த்தீங்கன்னாக்கா இறந்ததா சொல்கிறாங்க. நீங்கள் போக போகிறீங்க அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த விஷயத்தெல்லாம் மனசில் வச்சுங்க. உங்களுக்கு உடல் உபாதை எதனா இருக்குது, இல்லை கொரோனா கொரோனா டைமில் பார்த்தீங்கன்னாக்கா வந்து நீங்கள் ஐசியூலலாம் போகிற அளவுக்கு வந்து உங்களுக்கு பிரச்சனையாகி நீங்கள் வந்து போயிருக்கீங்கன்னாக்கா அவங்க அது மாதிரி ஆட்கள்லாம் போகாதீங்கன்றாங்க. கீழே பார்த்தீங்கன்னாக்கா மலை அடிவாரத்திலே பார்த்தீங்கன்னா நிறைய போர்டுகள் வச்சுருக்காங்க. நிறைய பொதுமக்கள், அப்புறம் அங்கே இருக்கிற காவல், அப்புறம் கோயில் சம்மந்தப்பட்ட நிர்வாகிகள்லாம் கூட பார்த்தீங்கன்னா வந்து சில அறிவுறுத்தல் சொல்கிறாங்க. யார் யாரெல்லாம் போகலாம், யார் யாரெல்லாம் போகக்கூடாதுன்ற விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து கடல் மட்டத்துக்கு மேலே ரொம்ப ஹைட்டாக இருக்கிறதுனால கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு அஞ்சாயிரம் அடிக்கு மேலே இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னாக்கா வந்து மூச்சு திணறல் கண்டிப்பாக வரும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. அது வந்து உடல் ஆரோக்கியமாக நான் வந்து ஜிம்முக்கெலாம் போவேங்க, நான் ட்ரெக்கிங்லாம் நிறைய பார்த்துருக்கேங்க அப்படின்ற கூட பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரத்தில் தடுமாற்றம் ஏற்படும். ஏன்னா வந்து இது வந்து சரியான ஆக்சிஜன் கிடைக்கக்கூடிய ஒரு இட இடமா அங்கே இல்லை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போகக்கூடிய பக்தர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து போகும்போது கண்டிப்பாக ஒரு கொம்பு எடுத்துகிட்டு போவாங்க. போகும்போது உங்களுக்கு அந்த கொம்பு தேவைப்படையில அப்படின்னாலும் பார்த்தீங்கன்னா வரும்போது கண்டிப்பாக அந்த கொம்பு தேவைப்படும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய இறங்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா வந்து தள்ளக்கூடிய அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு நிலை தான் இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஏற்கனவே ஏறுறதே பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு ஏறிருப்போம். அங்கே போயிட்டு அங்கே உக்காஞ்சி சிவனை ரொம்ப நேரம் பார்க்க கூட பார்த்தீங்கன்னாக்கா அங்கே டைமிங் கிடையாது. ஏன்னா வந்து ஒரு சின்ன ஒரு சிவன் சிலை தான் இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா வந்து அதை நீங்கள் போகும்போது தெரியும், போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சிறிய அளவிலான சிவன், சுயம்பு சிவன் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து அங்கே நீங்கள் பார்த்துட்டு உடனடியாக நீங்கள் கீழே இறங்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா வந்து அந்த காலில் இருக்கக்கூடிய அந்த வலிகளோடு நீங்கள் இறங்கும்போது பதட்டம் ஏற்படும். அதனால் அந்த கொம்பு கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படும். இல்லைங்க நான் வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர், என்னால் வந்து கொம்பு இல்லாமல் ஏற முடியும் இறங்க முடியலாம்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ரிஸ்க் பண்ணாதீங்க. போங்க. போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த கொம்பு கண்டிப்பாக எடுத்துகிட்டு போங்க. நிறைய கொம்பு பார்த்தீங்கன்னா அந்த சைட்லேயே கூட கீழே இருந்ததாகும், ஃப்ரீயாகவே கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. சில பேர் வந்து அது ஒரு சின்ன ஒரு பேமெண்ட்டுக்கு விற்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக கொம்பு எடுத்துகிட்டு போங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இரவில் வந்து மேக்ஸிமம் வந்து பயணம் போகாதீங்க. அது இல்லாமல் எல்லாரும் போகக்கூடிய ரெகுலர் பாதை, அதே பாதையிலே நீங்களும் போங்க. நீங்கள் வந்து ஒரு புதிய பாதையை போட்டுக்கிட்டு போகாதீங்க. ஏன்னா வந்து அங்கே ஒரு கரடுமுரடான ஒரு பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு சின்ன வந்து ஒரு அருவி மாதிரி இருந்ததாகவும் அதில் குளித்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா சில்லுன்னு தண்ணி இருந்துன்னு சொல்கிறாங்க. மேலே போக போக பார்த்தீங்கன்னாக்கா வந்து இந்த வெள்ளியங்கிரி அப்படி வெள்ளியங்கிரி அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னாக்கா வந்து மேகங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா வந்து அந்த சிவனை உராசி போகிற மாதிரியே பார்த்தீங்கன்னாக்கா வந்து மேகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கீழே போகுது. ஏன்னா வந்து பூமியிலேருந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐயாயிரம் அடி, ஒரு ஆயிரத்தி எட்நூற்றம்பது அடிக்கு மேலே அந்த சிவலிங்கம் இருக்கதா சொல்கிறாங்க. அவ்வளோ ஹைட்டுக்கு போனப்போ தான் அந்த சிவலிங்கத்தை பார்க்க முடியும்னு சொல்கிறாங்க. நீங்கள் போயிருக்கீங்க அப்படின்னா எந்த வருஷம் போனீங்க, உங்கள் பேர், ஊர் அப்படி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சிவன் அருள் உங்களுக்கு எப்படி இருந்தது, சிவன் வந்து உங்களுக்கு என்ன வந்து மாற்றத்தை ஏற்படுத்தினா அதை ம மறக்காமல் சொல்லுங்கள். ஏன்னா வந்து நம்ம ரெகுலராக பார்த்தீங்கன்னாக்கா திருவண்ணாமலை வந்து போகிறோம், திருவண்ணாமலை கிரிவலம் போகிறோம். மாதம் மாதம் வந்து இப்போ தொடர்ந்து வந்து ஒரு ஆறு மாத காலமாக போயிட்டுருக்கோம். ரொம்பவே வந்து மன மகிழ்ச்சியாக இருக்குது. இங்கே கண்டிப்பாக போகணும்னு ஆசை இருந்தது. ஆனால் வந்து சின்ன ஒரு மீட்டிங் இருந்ததுனால என்னால் போக முடியாமல் போயிடுச்சு. போய் வந்த நண்பருக்கு பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே சந்தோஷம். அது இல்லாமல் மருத்துவர்களுடைய ஆலோசனை வந்து கேட்டுக்குங்க. அது இல்லாமல் அங்கே வந்து கீழே வந்து இந்த மேலே மழைக்கம் அது மாதிரி அப்புறம் சில பேர்லாம் நடக்க முடியாத அவங்களாம் வந்து தூக்கிட்டு வரவங்களாம் சில பேர்லாம் பேட்டி கொடுத்துலாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. சார் மேலே வந்து கூப்பிடுவாங்க, நாங்கள் போகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இறந்துருவாங்க. சில பேர்லாம் வந்து நாங்கள் தூக்கிட்டு வரும்போதே பார்த்தீங்கன்னா சில பேர்லாம் வந்து இறந்துருவாங்க, பாதியிலே இறந்துருவாங்க. எந்த ஒரு மெடிக்கல் சம்மந்தமான ஒரு எமர்ஜென்சி ஃபஸ்ட் எய்டும் அங்கே கிடையாது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து வேறு எதுவும் வந்து அந்த மொபைல்லாம் கூட பார்த்தீங்கன்னா நிறைய டவரே இருக்காது சார். மேலெலாம் போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா வந்து சிக்னலே இருக்காது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து மேலே வந்து கடைகளோ இல்லை எதுனா ஃபஸ்ட் எய்ட் பண்ணுறதுக்கான எந்த ஒரு இடமும் அங்கே பார்த்தீங்கன்னா இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து இது வந்து நான் சில பேர் மலை அடிவாரத்தில் வந்து சேவையாக செய்கிறேன் சார். நான் வந்து பார்த்தீங்கன்னா மேலே போகும்போது பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரத்தில் வந்து கர்ற சரன்னு போயிடுவோம். போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து காப்பாற்றுறதுக்கு மேக்ஸிமம் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டைமில் நம்ம சேனல் மூலிமா வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் மறக்காமல் வேறு எந்த சிவன் கோயிலை பார்த்துருக்கீங்க, நாம் கூட பார்த்தீங்கன்னா வீலாகிங் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எந்த சிவன் கோயில் இல்லை எந்த கோயிலுக்கு போய் நம்ம வீலாகிங் பண்ணலாம், எந்த கோயிலை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்றதை மறக்காமல் கே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணி வச்சுங்க. முடிஞ்சால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்கன்னு சொல்லிக்கிட்டு மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவை சந்திக்கலாம். இந்த வீடியோவை எடுத்து கொடுத்த நம்ம நண்பர் அருண் அருண்குமார் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த டைமில் வந்து நன்றி சொல்லிக்கிட்டு மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சிவாய.